Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்த புதிய விதிகள் மற்றும் நடைமுறைகளை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்க முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா துறைகளிலும் வந்து சில விதிமுறைகள் மற்றும் நடைமுறைகள் வந்து ஏற்படுத்தக்கூடும். ஸோ நம்ம வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கும் விதிமுறைகளும் இதில் வந்து அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மார்ச் 1ஆம் தேதியான இன்று முதல் எல்பிஜி எரிவாயு சிலிண்டர் விலை முதல் கொண்டு காப்பீட்டு பிரிமியம் செலுத்துவது, அதே மாதிரி பொது வருங்கால வைப்பு நிதி வரையில் புது விதிமுறைகள்லாம் தான் கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஒன் பை ஒன்னாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னா எல்பிஜி சிலிண்டர் விலை ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியன்று எண்ணெய் மற்றும் எரிவாயு விநியோக நிறுவனங்கள், அதாவது எல்பிஜி எரிவாயு சிலிண்டரின் விலையை மாற்றுகின்றன. இந்த மாதமும் இதே போன்று மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 1ஆம் தேதி 19 கிலோ வணிக எல்பிஜி எரிவாயு சிலிண்டரின் விலை குறைக்கப்பட்டது. மார்ச் மாதத்துக்கான விலை இன்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி சென்னையில் 19 கிலோ எடையுள்ள வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டருக்கான விலை 5 ரூபாய் 50 காசுகள் அதிகரித்தது. அதன் அடிப்படையில் 1965 ரூபாய்க்கு வணிக சிலிண்டர் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு எண்ணெய் நிறுவனங்கள் மற்றும் எரிவாயு விநியோக நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்பிஜி சிலிண்டர் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அதோட விலையை. ஸோ அதன்படி வீட்டு உபயோக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல், ஸோ வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலையில் 5 ரூபாய் 50 காசுகள் வந்து அதிகரித்து இப்போ தற்போது 1965 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கதுங்கிறாங்க. அதுக்கடுத்த யூபிஐ மூலம் காப்பீடு பிரீமியம் செலுத்தல விதிமுறைகள் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது காப்பீட்டு பிரீமியங்களை செலுத்துவது இப்போது மிகவும் எளிதாகிவிட்டது. IRDAI காப்பீடு ASBA, அதாவது பீமா ஆஸ்பா என்ற புதிய வசதியை கொண்டு வந்துள்ளது. இந்த வசதி மார்ச் 1ஆம் தேதியான இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. இந்த வசதியில் யூபிஐயை பயன்படுத்தி பிரீமியம் செலுத்தலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வசதி யூபிஐ பயன்படுத்தும் கோடிக்கணக்கான மக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் காப்பீட்டு நிறுவனங்கள் லைக் எல்ஐசி, இந்த மாதிரி ஸ்டார் ஹெல்த், இந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதை யூபிஐ மூலமாகவே இனிமேல் அதுக்கான பேமெண்ட்டை பிரீமியத்தை வந்து செலுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட வசதியும் பார்த்தீங்கன்னா இன்னையிலிருந்து அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யூஏஎன் காலக்கெடு நீடிப்பு. பொது வருங்கால வைப்பு நிதி கணக்கில், அதாவது இபிஎஃப்ஓ அப்படின்னு சொல்லுவோம், அதன் கணக்கில் செயல்படாமல் இருக்கும் யூனிவர்சல் அக்கவுண்ட், அதாவது யூஏஎன் அப்படின்னு சொல்லுவோம், வங்கி கணக்கை ஆதாருடன் இணைப்பதற்கான மார்ச் 15 வரை இபிஎஃப்ஓ காலக்கெடு நீடித்துள்ளது. இபிஎஃப்ஓவின் இஎல்ஐ திட்டத்தை பயன்படுத்தி கொள்ள இந்த விஷயங்களை செய்வது கட்டாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் பிஎஃப் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, அதில் யூஏஎன் வந்து ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ஆதார் ப்ளஸ் வங்கி கணக்கை வந்து மார்ச் 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் இணைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான காலக்கெடு வந்து இப்போ அதிகப்படுத்தியிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இஎல்ஐ. ஸோ 2024 ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் வந்து ஒரு கம்பெனியில் ஒரு நிறுவனத்தில் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ புதிதாக, அவங்களுக்கு EPFO register பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ELI அப்படிங்கிற ஸ்கீம் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா பதிவுத்துறையிலிருந்து மிக முக்கிய புதிய அறிவிப்புன்னு வெளியாக இருக்குது. அதாவது பதிவுத்துறை அரசின் வருவாய் பெருக்கும் நோக்கில் மார்ச் 2025 மாதத்தின் அனைத்து சனிக்கிழமையும் பதிவு அலுவலகங்கள் செயல்பாட்டில் வைத்திருக்குமாறு தெரிவித்தல் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வெளியிலிருந்து வெளியிட்டிருக்காங்க. பொதுமக்களிடமிருந்து வரப்பெற்றுள்ள கோரிக்கையின் அடிப்படையில் அரசின் வருவாய் பெருக்கும் நோக்கிலும் மார்ச் 2025 மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஆவணப்பதிவினை ஏற்பதற்கு ஏதுவாக தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அனைத்து பதிவு அலுவலகங்களும் வழக்கம் போல், அதாவது காலை 10 மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் வைத்திருக்குமாறு பதிவுத்துறை தலைவர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் மார்ச் மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு ஆவணப்பதிவு ஏதாவது பத்திரப்பதிவு மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சனிக்கிழமையிலும் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதத்தில் இருக்கக்கூடிய 4 சனிக்கிழமைகளிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆவணப்பதிவு அலுவலகம் செயல்படும், பத்திரப்பதிவுத்துறை செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஆஸ் யூஷுவல் டைமிங் 10 மணிலேருந்து ஆவணப்பதிவு முடியும் வரை இந்த அலுவலகங்கள் செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா வங்கி விடுமுறை நாட்கள். மார்ச் மாதத்திற்கான வங்கி விடுமுறை நாட்கள் பட்டியலை இந்திய ரிசர்வ் வங்கி, அதாவது RBI வந்து அறிவிச்சிருக்காங்க. அதன்படி மார்ச் மாதத்தில் மொத்தம் 14 நாட்கள் விடுமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. மார்ச் மாதத்தில் வரவிருக்கும் பணிகளுக்கு வங்கி விடுமுறை நாட்களின் பட்டியலை சரிபார்த்த பிறகு நீங்கள் உங்கள் வங்கி கிளைக்கு செல்லலாம் அப்படிங்கிறாங்க. மார்ச் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வங்கி மொத்தம் 14 நாட்கள் விடுமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஸோ பேங்க் ஒர்க்கை வந்து நீங்கள் அலோகேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் டிமேட் கணக்குகளில் நியமன விதிகளில் செபி ஒரு புதிய மாற்றத்தை, அதாவது பெரிய மாற்றத்தை செய்துள்ளது. புதிய விதிகளின்படி முதலீட்டாளர்கள் இப்போது தங்கள் டிமேட் கணக்கு அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் ஃபேமிலியர்கள் அதிகபட்சம் 10 பேரை பரிந்துரைக்க முடியும். இந்த விதி மார்ச் 1ஆம் தேதியான இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், டிமேட் கணக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நியமனதாரர் வசதி, அதாவது நாமினி அக்கௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 10 பேரை வந்து நீங்கள் அதில் பரிந்துரை செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விதியும் பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து அமலுக்கு வருது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்த UPI ஆப்புகள் மூலம் பண பரிவர்த்தனைகள் செய்து வரும் ஒட்டுமொத்த கஸ்டமர்களுக்கும் மார்ச் 1ஆம் தேதியான இன்று முதல் UPI புதிய விதிகளை கொண்டுள்ளது. அதாவது சுருக்கமாக நம்ம சொல்லணும் அப்படிங்கிற பட்சத்தில் IRDA அப்படின்னு சொல்லுவோம், இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விதியை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த விதி மூலம் கஸ்டமர்களின் அனுமதியுடன் அவர்களது பணத்தை 14 நாட்களுக்கு பிளாக் செய்து வைக்க அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. அதாவது நீங்கள் ஸோ UPI மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் அனுப்புகிறீங்க அப்படின்னா அதில் ஏதாவது காப்பீட்டு நிறுவனங்களுக்காக அனுப்புகிறீங்க, LIC இந்த மாதிரி ஏதாவது அனுப்புகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை 14 நாட்களுக்கு அது வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்கும் அப்படிங்கிறாங்க. லைஃப் இன்சூரன்ஸ் மற்றும் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசிகளுக்கு கட்டப்படும் தொகை மட்டுமே பிளாக் செய்ய அனுமதி வழங்குகிறது அப்படிங்கிறாங்க. நீங்கள் இதுக்காக நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸோ அல்லது லைஃப் இன்சூரன்ஸோ பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து பிளாக் செய்ய அனுமதி வழங்குகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பில் புதுமை. கூகுள் மொழிபெயர்ப்பு ஆண்ட்ராய்டு செயலியில் 9.3.78 பதிப்பில் இந்த புதிய AI வசதி சோதனை செய்யப்பட்டுள்ளதாகவும் விரைவில் பயனாளருக்கு இந்த வசதி அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த AI மூலமாக பயனாளருக்கு மொழிபெயர்ப்பு கொடுத்து கேள்விகள் எழுப்பினால் மிகவும் நுணுக்கமான பொருள் என்பதை தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. மொழிபெயர்ப்பில் தோணி மற்றும் கட்டமைப்பு மாற்ற பயனாளருக்கு பல்வேறு விருப்பங்கள் வழங்கப்படும். Formal, simply, Casual, alternative, transformations and refresh, general variants போன்ற பட்டன்களை பயன்படுத்தி உங்களது தேவைகளை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மொழிபெயர்ப்பு சரியாக இருந்தால் தம்ஸ் அப் பட்டனையும், தவறாக இருந்தால் தம்ஸ் டவுன் பட்டனையும் தட்டி கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல விதிமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 1ஆம் தேதியான இன்று முதல் நடைமுறைக்கு வருது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்.